அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாதுஹு. நன்மையின் ஊற்று புரியாத மனிதர்கள் இன்னும் இந்த உலகில் இருக்கிறார்கள் என்பதற்கு இந்த வீடியோ ஒரு சான்று. பூமியில் உள்ளவர்களிடம் நீங்கள் கருணை காட்டுங்கள், பின்னர் வானத்தில் உள்ளவர்கள் உங்களிடம் கருணை காட்டுவார்கள் என்று நமக்கு கற்பிக்கப்பட்டுள்ளது. சிலர் மனிதர்களிடம் மட்டுமே கருணை காட்டுபவர்களாக இருக்கிறார்கள். ஒரு பூனைக்கு உணவு கொடுத்ததற்காக சொர்க்கம் பெற்ற ஒரு பெண்ணின் வரலாறு நாம் படித்திருக்கிறோம். அதேபோல் ஒரு பூனையை கட்டி வைத்ததற்காக நரகம் பெற்ற வரலாறும் உண்டு. பணம் சம்பாதிக்கும் திக்கு மற்றும் திரக்கு நடுவே மற்றவர்களுக்கு உதவ மனமில்லாதவர்களின் காலத்தில் ஒரு பெண் செய்த நன்மை சமூக வலைதளங்களில் பாராட்டு பெற்றது. சம்பவம் சாதாரணமாக இருந்தாலும் இவ்வளவு திரக்கமான பாதையில் ஒரு உயிருக்கு உதவ அந்த பெண்ணே தேவைப்பட்டார். திரக்கமான பாதையில் இறந்து கிடந்த ஒரு நாயை அங்கிருந்து நகர்த்த யாரும் தயாராக இல்லை. ஆனால் எங்கோ செல்ல தயாராக வந்த ஒரு பெண் தனது உடலும் உடையும் அழுக்காகிவிடும் என்று சிந்திக்காமல் அந்த செயலை செய்தார். அந்த செயலுக்கு நாம் ஒரு பெரிய சல்யூட் கொடுப்போம். பூமியில் உள்ள அனைத்து உயிர்களிடமும் கருணை காட்ட படைத்தவன் நம்மனைவருக்கும் தௌஃபீக் அருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு விஷயத்துடன் பின்னர் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாதுஹு.